சார் வணக்கம். சார் வணக்கம்.
வணக்கம்.
பீகார் எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் தெரியும், ஸோ ரெட்டை சதம் அடிச்சிருக்காங்க பிஜேபி, என்டிஏ கூட ஒரே குதூகலமா இருக்கிறாங்க. அதுல வந்து கூட்டணியில் இருக்கக்கூடியவங்களை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க. நிறைய பார்க்கும்போது இந்த சமூக நீதி, சமத்துவம் அப்படின்னா பேசக்கூடிய விஷயங்களையும் பார்க்கிறோம். அங்க கூட்டணியில் இருக்கக்கூடியவங்களும் அதே மாதிரி தான் இருக்கா? தமிழ்நாடு கம்பேர் பண்ணும்போது எப்படி சார் ஒரு ஃபீல் கிடைக்குது? அங்க யாரெல்லாம் இருக்காங்க, எந்த மாதிரி இருக்கு சார்?
நிறைய குற்றச்சாட்டுகள் வைக்கிறாங்க. குறிப்பாக வந்து மகளிர் வந்து ஒன்பது சதவீதம் அதிகமாக ஓட்டளிச்சிருக்காங்க, அதாவது ஆண்களை விட அப்படிங்கிறத. இது அதை பற்றி நான் செப்பரேட்டாக ஒரு டாப்பிக்காக சொல்கிறேன். நான் இப்போ வந்து முக்கியமாக எதை பற்றி சொல்லணும்னா, நீங்கள் கேட்ட கூட்டணி எப்படி ஆரம்பிச்சது, எப்படி போயிட்டு இருந்தது அப்படிங்கிற. என்டிஏ கூட்டணியில் மெயினாக ரெண்டு பார்ட்டி, ஒன்று வந்து பிஜேபி, இன்னொன்று ஜேடியு. அதை தவிர இரண்டு பார்ட்டி இருக்குது. அது வந்து எல்ஜேபி, லோக் ஜன்சக்தி பார்ட்டி, சிராக் பாஸ்வான். அது ரொம்ப கஷ்டப்பட்டார் அந்த பார்ட்டியை தக்க வைக்கிறதுக்காக. ஏன்னா அவருடைய மாமா வந்து எப்படியாவது அந்த ராம்விலாஸ் பாஸ்வான் இறந்த பிறகு அந்த பார்ட்டியை தங்கிட்ட தள்ளிட்டு போயிடணும்னு பார்த்தாரு. எப்படியோ அதை இது வச்சு, அதனால தான் இப்போ என்னன்னாக்கா அது வந்து எல்ஜேபி ஆர்வின்னு இருக்கும் ப்ராக்கெட்ல. ஆனால் நாற்பத்தி மூணு வயசு அப்படிங்கிறது வந்து இந்திய பாலிடிக்ஸை பொறுத்த வரைக்கும், அரசியலை பொறுத்த வரைக்கும் மிக குறைந்த வயது. இருந்தாலும் அவர் ரொம்ப திறமையா செயல்பட்டு பார்ட்டியை தக்க வச்சு அதுல மிகப்பெரிய ஒரு வெற்றியையும் பெற்றிருக்காரு அப்படிங்கிறத குறிப்பா நம்ம தெரிஞ்சுக்கலாம். இன்னொரு பார்ட்டி ஹெச்ஏஎம் அப்படிங்கிறது, ஹிந்துஸ்தான் அவாம் மோர்ச்சா அப்படிங்கிறது. இதுல வந்து ஜனதா தள் யுனைடெட் நிதிஷ்குமாரோட பார்ட்டியும் பிஜேபியை தவிர மற்ற இரண்டு பார்ட்டியும் பலவிதமான சங்கடங்களுக்கு உள்ளாச்சு. அப்ப வந்து ஒரு கட்டத்துல இவங்க ரெண்டு பேரும் இந்த கூட்டணியில இருப்பாங்களா இருக்க மாட்டாங்களா அப்படிங்கிற சந்தேகமே வந்தது. அந்த மாதிரி சந்தேகத்தை எதுனாலும் இந்த ஷீட் சீட் ஷேரிங் தான் மெயினா பலவிதமான முரண்பாடுகள்லாம் இருந்தது. அது எல்லாத்தையும் தீர்த்து வச்சு ரியலாவே சொன்னோம்னா இன்னைக்கு பீகார்ல இந்த அளவுக்கு இருநூத்தி ஆறு சீட்டு பிஜேபி என்டிஏ கூட்டணி வெற்றி பெற்றிருக்குன்னா அதற்கு மிக மூளையாக செயல்பட்டது அமித்ஷா. அவர் மேல பலவிதமான வேற விதமான குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. அதை பத்தி நம்ம இப்ப பேச வேண்டாம். அதுக்கான பதிலும் என்ன எங்கிட்ட இருக்கு, நான் கொடுக்குறேன்.
கண்டிப்பா இப்ப நம்ம பார்ட்டி அந்த அலையன்ஸ் அந்த அதோட இம்பார்ட்டன்ஸ் பத்தி கண்டிப்பா பேசணும்.
இப்ப
இப்போ
ஆமா, அதுதான் என்ன அப்படின்னா அமித்ஷா களத்தை இறங்கி விறுவிறுன்னு எல்லாத்தையும் சரி பண்ணாரு. எப்படி சரி பண்ணாருன்னா, இங்க குறிப்பா நான் வந்து இந்த எல்ஜேபி பார்ட்டியை மட்டுமே நான் எடுத்துக்கிறேன். நான் எதனால அதை எடுத்துக்கிறேன்னா, அந்த ராம்விலாஸ் பாஸ்வான் அப்படிங்கிறவர் வந்து பட்டியல் இனத்தை சமூகத்தை சேர்ந்தவர். அவருடைய பார்ட்டியும் அதற்காக அமைக்கப்பட்ட பார்ட்டி தான் அது. அவர் வந்து என்டிஏல இருந்தாரு. பல ஐந்தாண்டுகள் அவர் எம்பியா இருந்தார் லோக்சபால. அவர் வெற்றி பெற்றது எல்லாமே அஞ்சு லட்சம் ஓட்டு வித்தியாசம் அந்த மாதிரிதான். ரெக்கார்டு வந்து இன்னி வரைக்கும் யாராலையும் அதை வந்து தோற்கடிக்க முடியல. சரி, இது ஒரு சிராக் பாஸ்வான் உள்ள வந்தார். எப்படி நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எலெக்ஷன் போது லோக்சபா எலெக்ஷன்ல அஞ்சு சீட்டு வந்து இந்த சிராக் பாஸ்வான் வெற்றி பெற்றார். அதன் அடிப்படையில் அவர் என்ன பண்ணாருன்னா, ஒரு எம்பிக்கு குறைந்தது ஆறு எம்எல்ஏ சீட் இருக்கும், அசம்பிளி சீட் இருக்கும். அதன்படி ஐந்து இன்டு ஆறு முப்பது சீட்டு வேணும். இதுதான் அவருடைய கோரிக்கை. அது ஒரு நியாயமான கோரிக்கையா பட் அதுல முரண்பாடுகள்லாம் எப்பவுமே பேச்சுவார்த்தைகள்லாம் நெகோசியேஷன் நடக்கும்போது வந்து ஆர்ட் ஆஃப் நெகோசியேஷன்ல கொடுக்கறது, வாங்குறது, விட்டு கொடுக்கறது இதெல்லாம் இருக்கத்தான் இருக்கும். இந்த சிக்கலை வந்து திறமையா சேர்த்து தீர்த்து வச்சது அமித்ஷா. அவர் என்ன பண்ணாருன்னா இருபத்தி ஒன்பது சீட்டை இந்த சிராக் பாஸ்வானுக்கு கொடுத்தார். திருப்பியும் சொல்றேன், பட்டியலின மக்களுக்கான பார்ட்டி அது. இதை நம்ம நான் திருப்பி திருப்பி இதை வலியுறுத்தி எதுக்காக சொல்றேன்னா, இதை அப்படியே தமிழ்நாட்டுல கொண்டு வந்து நான் கம்பேர் பண்ண போறேன். அப்பதான் மக்களுக்கு தெள்ள தெளிவா இது புரியும் எந்தெந்த மாதிரிலாம் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு. சரி, அவர் அந்த இருபத்தி ஒன்பது சீட்டுல நீங்க யோசிச்சு பாருங்க, பத்தொன்பது சீட்டு அவர் ஜெயிச்சிருக்காரு. கிட்டத்தட்ட அறுபத்தி ஐந்து அறுபத்தி ஆறு சதவீதம் ஸ்ட்ரைக் ரேட்டு அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு வெற்றி பெற்றிருக்காரு. இதை தவிர நான் வந்து பட்டியலின மக்கள், எனக்கு சிறப்பு சலுகை வேணும், எனக்கு இந்த மாதிரி நீங்க ட்ரீட் பண்ணணும், அதெல்லாம் எதுவுமே கேட்கல. கேட்காம அவர் என்ன சொன்னாருன்னா, பாஜக அதாவது மோடி அவர்களுக்கும் நிதிஷ்குமார் அவர்களுக்கும் நான் அனுமார் போல செயல்படுவேன்னு சொல்லி அதற்கான பக்க பலமா இருந்து தான் இந்த தேர்தல்ல அவர் பங்காற்றிருக்காரு, வெற்றி பெற்றிருக்காரு. இப்ப நான் வந்து அப்படியே இங்க தமிழ்நாட்டுக்கு வரேன். பட்டியலின மனிதர் சிராக் பாஸ்வான், அவருடைய கட்சியும் பட்டியலின மக்களுக்கான சமூக நீதி சமூக நீதினு பல காலமா கூவிக்கிட்டே இருக்காங்க. மேடை போட்டு கூவுறாங்க, டிவியில கூவுறாங்க, பத்திரிகையில கூவுறாங்க, எல்லாம் செய்யறாங்க. என்ன பண்ணாங்க? இன்னி வரைக்கும் பிளாஸ்டிக் சேர் தான், உட்காரத்துக்கு விட மாட்டேங்கிறாங்க. ரெண்டு சீட்டு வாங்குறதுக்குள்ள முக்கி முனகி உசுரே போயிடுது. அப்படி இருக்கிற இடத்துல இங்க அவங்க வந்து அதாவது பீகார்ல பாஜகவோ இல்ல ஜேடியு நிதிஷ்குமாரோ மோடியோ அமித்ஷாவோ நாங்க சமூக நீதியை நிலைநாட்டி விட்டோம், காப்பாற்றி விட்டோம், ஒரு வார்த்தை அதை பத்தி பேசுறாங்களா? செயல்ல காமிக்கிறாங்க. வாய்ச்சொல்லில் வீரரடின்னு இல்லாம செயல்ல காமிச்சிருக்காங்க. இத பாருப்பா, சமூக நீதி இருபத்தி ஒன்பது சீட்டு கொடுத்திருக்கோம், பத்தொன்பது சீட்டுல பாஜகவினுடைய ஓட்டும் விழுந்துதான் ஜெயிச்சிருக்காங்க. அதுதான் சமூக நீதியை நிலைநாட்டுறதுக்கான முக்கியமான பாயிண்ட். உங்களை மாதிரி வெறும் பத்திரிகையிலையும் ஊடகங்கள்லையும் சமூக நீதி சமூக நீதினு சொல்லிட்டு ரெண்டு சீட்டுக்கு முக்கி முனக வேண்டியதா வச்சுட்டு சரியான மரியாதை இல்லாம, சரி அப்படியே இருக்கட்டும். இன்னொரு முக்கியமான பாயிண்ட் என்ன, கிட்டத்தட்ட ஆயிரத்தி இருநூறு கோடி ஆயிரத்தி முந்நூறு கோடியும் இந்த பட்டியலின மக்களுக்காக சமூக நலத்திட்டங்களுக்காக மத்திய அரசு அனுப்பப்பட்ட பணத்தை செலவழிக்காம திருப்பி அனுப்பியிருக்காங்க தமிழ்நாடு அரசு. இதுதான் இவங்களுடைய சமூக நீதி அப்படிங்கிறது நமக்கு தெள்ள தெளிவா தெரியுது. இந்த ஒரு எக்ஸாம்பிள் போதும். எந்த ஆனா என்ன சொல்லுவாங்க, பாஜக மதவாத கட்சி, அதை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. எந்த மதம் என்ன, சரி அப்படியே இருக்கட்டும். இன்னும் ஒரு முக்கியமான விஷயத்த நான் சொல்றேன். மதவாத கட்சி மதவாத கட்சின்னு சொல்லிக்கிட்டே தான் இருந்தாங்க. ராகுல் காந்தியும் பிரச்சாரத்தின் போது பல முன்னெடுப்புகளை அதை சார்ந்து தான் செஞ்சார். போன ரெண்டு மூணு பீகார் எலெக்ஷன் வீடியோல இந்த பாருங்க, இந்த பச்சை நிறத்துல காமிக்கப்பட்ட இடங்கள் எல்லாத்துலேயுமே அவர் பிரச்சாரம் பண்றாரு. மற்ற இடத்துல அவர் பிரச்சாரம் பண்ணலைன்னு போன ரெண்டு வீடியோலையுமே நான் சொல்லியிருக்கேன். அந்த இடத்துல மட்டும்தான் ஜெயிச்சிருக்காரு. நல்லா யோசிச்சு பாருங்க, ஆறே ஆறு சீட்டு தான் காங்கிரஸ் ஜெயிச்சிருக்கு. அந்த ஆறு சீட்டுலயே நாலு சீட்டு நாலு எம்எல்ஏக்கள் இவங்க சொன்ன அந்த சீமாஞ்சல் அப்படிங்கிற ஒரு இடம் ஏரியா இருக்கு. அந்த சீமாஞ்சல் ஏரியால வந்து ஒரு சில இடங்கள்லாம் கிருஷ்ணன்கஞ்ச் ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா அறுபத்தி ஐந்து சதவிகிதம் இஸ்லாமியர்கள் இருக்கக்கூடிய பாப்புலேஷன் இருக்கக்கூடிய இடம். அந்த மாதிரி இருக்கிற நாலு இடத்துல மட்டும்தான் காங்கிரஸ். மிச்சம் ரெண்டு இடத்துல மற்ற என்டையர் பீகார்ல இருநூத்தி நாற்பத்தி மூணு சீட்ல அந்த நாலு சீட்டை விட்டுட்டீங்கன்னா இருநூத்தி முப்பத்தி ஒன்பது சீட்ல ஒரு பத்து சீட்டு கூட உங்களால ஜெயிக்க முடியல. அப்ப யாரு வந்து மத சார்பு சார்ந்த அரசியல் செய்யறாங்க, யாரு மத சார்பற்ற அரசியல் செய்யறாங்க தெள்ள தெளிவா தெரியுது. இதுல ஆனா சொல்ல வேண்டியது, இஸ்லாமியருக்கு எதிரான கட்சி, இஸ்லாமியர்களை பாடாப்படுத்திட்டாங்க. அப்ப அந்த இஸ்லாமியர்களாமும் சேர்ந்து ஓட்டு போட்டு தான் இப்ப பாஜக ஜெயிச்சிருக்கு. இருநூறு இடத்துல ஜெயிச்சிருக்காங்கன்னா இஸ்லாமியர் பெரும்பான்மை. இதே சீமாஞ்சல்ல நான் இன்னொரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸும் உங்களுக்கு சொல்றேன். மொத்தம் இருபத்தி நாலு சீட்டு அந்த சீமாஞ்சல் ஏரியால பதினாலு சீட்டு ஜெயிச்சிருக்காங்க பிஜேபி, பதினாலு சீட்டு என்டிஏ ஜெயிச்சிருக்கு, பிஜேபியில என்டிஏ ஜெயிச்சிருக்கு. அதுல ஏழு சீட்டு பிஜேபி, ஆறு அஞ்சு சீட்டு ஜேடியு, ரெண்டு சீட்டு எல்ஜேபி ஜெயிச்சிருக்காங்க. போன வாரம் பன்னெண்டு சீட்டு, இப்ப ரெண்டு சீட்டு அதிகமா இஸ்லாமியர் வாழக்கூடிய அதிகமா இருக்கக்கூடிய பகுதியில ஜெயிச்சிருக்காங்க. இருபத்தி நாலுல பதினாலு போயிடுச்சு, மிச்சம் பத்துல பாருங்க, நல்லா கவனிங்க, நாலு சீட்டு காங்கிரஸ் போயிடுச்சா, அஞ்சு சீட்டு ஏஐஎம்ஐஎம் ஜெயிச்சிருக்காங்க. இந்த ஏஐஎம்ஐஎம் வந்து அஞ்சு சீட்டு ஜெயிச்சது என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு அதிர்ச்சியை தரக்கூடியது அப்படின்னு தான் சொல்லுவேன். போன முறையும் அவங்க அஞ்சு சீட்டு ஜெயிச்சாங்க, இந்த முறை அதே அஞ்சு சீட்டை ஜெயிச்சிருக்காங்க. இந்த ஏரியாவை நீங்க பாத்தீங்கன்னா, அதாவது இந்த சீமாஞ்சல்ல இருக்கிற ஏரியா எல்லாருமே வெஸ்ட் பெங்கால் பார்டர்ல இருக்கக்கூடிய சிலிகுரி காரிடார், சிலிகுரி காரிடார் அந்த இடத்தை சேர்ந்தது. அந்த இடம் வந்து ஒரு எல்லை பகுதி, வெரி போரஸ் பார்டர். ஏன்னா உங்களுக்கு நல்லா கவனிங்க, இந்த சீமாஞ்சல் ஏரியால மினிமம் நாற்பது சதவிகிதத்திலிருந்து அதிகபட்சமாக அறுபத்தைந்து சதவீதம் வரைக்கும் இஸ்லாமியர்கள் வாழக்கூடிய பகுதி. சில பகுதிகளில் நாற்பது சதவீதம், சில பகுதிகளில் அறுபது சதவீதம், அறுபத்தஞ்சு சதவீதம், ஆனா குறைந்தபட்சம் நாற்பது சதவீதம் வாழறாங்க. அந்த இடத்துல போய் பதினாலு சீட்டு என்டிஏ ஜெயிச்சிருக்காங்க அப்படின்னா இஸ்லாமியர்களும் சேர்ந்துதான் ஓட்டு போட்டிருக்காங்கிறது தான் இதுல நமக்கு குறிப்பா தெரிய வருது. இன்னொன்னு, இந்த ஏஐஎம் நீங்க சொல்லலாம், அசாதுதீன் ஓவைசி அவருடைய பார்ட்டி, அதுதான் இந்த அஞ்சு சீட்டு அங்க ஜெயிச்சிருக்காங்க. அது எல்லாமே எல்லை பகுதி. அதுக்கு மிக மிக முக்கிய காரணமாக சொல்லப்படுவது என்னன்னா இன்ஃபில்ட்ரேஷன் ஆஃப் முஸ்லிம் இஸ்லாமியர்கள், பங்களாதேஷ், ரோஹிங்கியாஸ் இவங்கெல்லாம் வந்திருக்காங்க. எப்படியோ அவங்க வந்து உடனே சார் எஸ்ஐஆர்ல தான் நீக்கிட்டீங்களே அவங்க பேரனா, இல்ல, சில இடத்துல நீக்க முடியாத நிலைமை இருந்திருக்கு. ஏன்னா ஆதாரங்கள் அதற்கான இது எல்லாமே இருந்திருக்கு. அதையும் நம்ம கவனிக்கணும், நல்லா புரிஞ்சுக்கணும் நம்ம இது எல்லாத்தையுமே. ஓகே, ஆக மொத்தம் நினைச்சு பாருங்க, இந்த நாலு சீட்டு மட்டும் காங்கிரஸுக்கு இந்த இஸ்லாமியர்கள் அதிகமாக வாழக்கூடிய பகுதிகளில் கிடைக்காம போயிருந்தனா காங்கிரஸ் ரெண்டே ரெண்டு சீட்டு இருந்திருக்கும். ஆர் டெல்லியில இருந்த மாதிரி ஜீரோ சீட் ஆயிருக்கும். நீங்க யோசிச்சு பாருங்க, டெல்லியா இருக்கட்டும், இப்ப வந்து மகாராஷ்டிரா தேர்தல், இப்போ இந்த பீகார் தேர்தல், இது எல்லாத்தையும் கடந்த காலத்துல ஒரு ஏழு எட்டு ஸ்டே இட ஸ்டேட்ல நடந்த தேர்தலில் காங்கிரஸ் வாங்கிய மொத்த எம்எல்ஏ சீட்டு, அசம்பிளி சீட்டுன்னு பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஒன்று. ஆனா பீகார்ல பாஜக தனித்துவமாவே எண்பத்தி ஒன்பது சீட்டு வாங்கியிருக்காங்க. ஆறு ஸ்டேட்ல உங்களால ஒரு பாஜகவை மீட் பண்ண முடியல டோட்டல்ல. ஆனா அவங்க தனியா ஒரே ஸ்டேட்லயே வாங்கியிருக்காங்க. எந்த விதத்துல திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டே இருக்கீங்க பாஜக மதவாத கட்சி, நாங்க தான் வந்து சமூக நீதியை காப்பாற்ற போறோம், நாங்க தான் வந்து செக்யூலர் பார்ட்டி அப்படின்னு திருப்பி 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 பரப்புரை செஞ்சுக்கிட்டே இருக்கும்போது மக்கள் அதை நிராகரிச்சுட்டாங்கிறதான் உண்மை. ஆக இந்த தேர்தலில் இருந்து நமக்கு ஒரு தெள்ள தெளிவான உண்மை, வெட்ட வெளிச்சமான உண்மை என்னன்னா, சமூக நீதி, சமத்துவம் இது எந்த மாநிலத்துல எந்த கட்சியால எந்த கூட்டணியால நிரூபிக்கப்பட்டிருக்கு உண்மையாகவே அப்படிங்கிறது பாஜகவினால நிரூபிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது நமக்கு தெள்ள தெளிவா தெரியுது. ஆனா எந்த கட்சி வெறும் வாயாலே சொல்லிக்கிட்டு இருக்காங்க, செயல்ல ஒண்ணுமே செய்யறது இல்லைன்னு தமிழ்நாட்டுல நமக்கு தெள்ள தெளிவா தெரியுது.